இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் அடிப்படையில் மாநிலம் முழுவதும் உள்ள தனியார் பள்ளிகளில் இன்று குலுக்கல் முறையில் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர் சங்கரன் வழங்கும் விரிவான தகவல்களை நாம் பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் இலவசம் மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் அடிப்படையிலான மாணவர் சேர்க்கை பணிகள் ஏற்கனவே துவங்கியது. ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களுக்கு சமமாகவோ அல்லது அந்த எண்ணிக்கையை விட குறைவாகவோ விண்ணப்பங்கள் பெறப்பட்ட பள்ளிகளில் நேற்றே அந்த குழந்தைகளுக்கான இடங்கள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டுவிட்டது. நேற்று மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓரு பள்ளிகளில் இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஓரு குழந்தைகளுக்கான இடங்கள் என்பது உறுதி செய்யப்பட்டு நேற்று ஒதுக்கீடு நடந்தது. இன்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களை விட அதிக விண்ணப்பங்கள் பெறப்பட்ட மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு பள்ளிகளில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இடங்களுக்கு இன்று குலுக்கல் நடைபெற்று வருகிறது. சென்னையில் இருநூத்தி எண்பத்தி மூன்று பள்ளிகளில் குலுக்கல் தற்போது நடைபெற்று அந்த குலுக்கல் மூலமாக குழந்தைகள் ஆர் டி இ சட்டத்தின் கீழ் தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு வரை கட்டணம் இல்லாமல் தனியார் பள்ளிகளில் படிப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தற்போது இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பள்ளியில், மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இருக்கிறோம். இந்த பள்ளியில மொத்தம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட எல்கேஜி படிப்புல பதினேழு இடங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் பெறப்பட்டதன் காரணமாக தற்போது குழுக்கள் நடைபெற்று அந்த குழந்தைகள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த மேலும் தகவல்களை பள்ளியுடைய தலைமை ஆசிரியை பூமா இருக்கிறார், அவரிடமே நாம் கேட்கலாம். மேடம் வணக்கம். இப்ப இந்த ஆர்டிஇ குழுக்கள் நடந்திருக்கு, இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி நடந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு DO meeting போட்டாரு, இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தாரு, எப்படி எடுத்துக்கணும் எடுத்துக்க கூடாது, எத்தனை பேர் எடுக்கணும், என்ன எலிஜிபிலிட்டி, வீக்கர் செக்ஷன் இருந்தா அவங்களுக்கு எப்படி ஸ்பெஷலாக கொடுக்கணும்னு மீட்டிங் போட்டாரு. அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஒரு மீட்டிங் போட்டு யாரெல்லாம் எலிஜிபிளோ அதெல்லாம் அவங்கள்ட்டெல்லாம் எல்லா இதுவும் கொடுக்க சொன்னோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எல்லா டாக்குமெண்ட்ஸும் நேத்தி வரைக்கும் கொடுத்தவங்களும் அது தவிர ஒருத்தர் ரெண்டு பேர் அப்ளை பண்ணிட்டோம் கொடுக்குறோம் அப்படிங்கிற எல்லாரையுமே சேர்த்துருக்கோம். இந்த லிஸ்ட்டை நாங்கள் அனுப்பிச்சதுல எங்களுக்கு வந்து முப்பது பேர் எலிஜிபிள் ஆனாங்க. எங்களுக்கு பதினேழு சீட்டு எங்க ஸ்கூலுக்கு உண்டு. ஸோ அதுக்கு அந்த முப்பது பேருக்கும் நாங்கள் இப்போ அவங்க பேர் படி எல்லாமே நேற்றே ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு இன்னொரு ஸ்கூல்லேருந்து வந்து எங்களுக்கு செக்கிங் பண்ணாங்க. அவங்க முன்னாடியில எல்லாமே எடுத்து கட் பண்ணி பேரண்ட்ஸ்க்கு முன்னாடி போட்டிருக்கோம். இப்போ குழுக்கள் நடத்தினோம்.
இப்ப ஏற்கனவே மாணவர்கள் வந்து குழந்தைகள் வந்து பள்ளியில சேர்க்கப்பட்டாச்சு. இப்ப இந்த ஆர்டிஇல அட்மிஷன் ஆனவங்களுக்கு ஏற்கனவே பெறப்பட்ட கட்டணங்களை திருப்பி கொடுக்கணும்னு அரசு சொல்லியிருக்கு, அதை எப்படி பண்ண போறீங்க?
அதை இமீடியட்டா திருப்பி கொடுத்துருவோம் சார். புக் ஃபீஸ் மட்டும்தான் எப்பவுமே நாங்கள் எடுத்துப்போம். இமீடியட்டா திருப்பி கொடுத்துருவோம். எங்க ஸ்கூல்ல ஆல்ரெடி நூத்தி முப்பதுக்கு மேல எட்டாவது வரைக்கும் ஆர்டிஇல படிக்கிறாங்க. அவங்க கிட்ட வேற எந்த கட்டணமும் நாங்க வாங்குறது இல்லை. அதே இதை இங்க ஃபாலோ பண்ணிடுவோம்.
நன்றி மேடம்.
தமிழகம் முழுக்க கிட்டத்தட்ட மொத்தமாக எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் அவற்றுக்கு மொத்தம் எழுபதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. தற்போது பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு குழந்தைகளுக்கு மட்டும் இந்த ஆர்டிஇ இடஒதுக்கீட்டின் கீழ் இடங்கள் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றபடி அனை பெரும்பாலான குழந்தைகளுக்கு இந்த இடஒதுக்கீட்டின் கீழ் தற்போது மாணவர் சேர்க்கை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்னேஷுடன் சங்கரன்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.